இல்ல, நீங்க வந்து அந்த இலவச பஸ் கொடுத்திருக்கிறது, மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறது, இதெல்லாம் சொல்றீங்க. நிறைய மக்கள் வந்து இதுல பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப சமீபத்துல திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு இருந்தாரு.
கண்டிப்பா
அதுல வந்து இது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தின மாதிரி தெரியலையே. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய தேர்தல்ல திமுக விட ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு தான் அதிக வரவேற்பு இருக்கிறதா வந்து அந்த ரிசல்ட்ல வந்து சொல்லியிருந்தாரு.
சார், அது வந்து அதான் இப்ப அதெல்லாம் சாம்பிள் அதெல்லாம் பொறுத்து இருக்கு. பட் அது நானும் பார்த்தேன், அது வந்து கவனிக்கத்தக்க ஒண்ணுதான். விஜயோட எழுச்சி அதுல ரொம்ப பெருசாவும் இருந்துச்சு, அதையும் பார்த்தேன்.
குறிப்பா அதை தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
அந்த விஜய்
ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு விஜய்க்கு வந்து அவ்வளோ ஆதரவு இருக்கு மக்கள் மத்தியில அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க அந்த கருத்து கணிப்பு.
ஒருவேளை அந்த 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 விஜய் எழுச்சின்னு வர்றது வந்து அப்ப திமுக ஓட்ட பெருசா லாஸ் பண்ணுச்சுன்னா அப்ப திமுக அந்த நிலையை தான் எய்தும், அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. நீங்க வந்து Tamil Nadu ல ஒரு மும்முனை போட்டி வந்துருச்சு அப்படின்னா விஜய் வந்து உண்மையிலேயே இருபது பிளஸ் வாங்குவார்னா அப்புறம் யாரோட வாக்கு வாங்குவார்னு ஒண்ணு ஆயிடுது இல்ல சார். இப்ப இப்ப நான் கூட அந்த விஜயை பத்தி எழுதியிருந்தேன். அப்ப விஜய் வந்து இருபது சதவீதத்துக்கு மேல ஓட்டு, நான் நம்பல விஜய் இருபதுக்கு மேல வாங்குவார்னு. ஆனால் அவர் வாங்குவாருங்கிற நீங்க கருத்து கணிப்புல வச்சு முன்னெடுத்தீங்கன்னா அந்த இருபது சதவிகிதம் அவர் எங்க இருந்து வாங்குவார்னு ஒண்ணு ஆயிடுது இல்ல. இப்ப அவருடைய ஓட்டு எது? அவர் பேசுறது திமுகவோட குரல்ல தான் பேசுறாரு. நான் தூய திமுக அப்படிங்கிறதுக்கு தான் அவர் கட்சி ஆரம்பிச்சது போல, திமுக செய்ய வேண்டியதை செய்ய விட்டுருச்சு, நான் அதை வந்து செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் பேசுறாரு. அப்ப விஜய் வந்து விஜயினுடைய ஆதரவாளர்கள், விஜயினுடைய ரசிகர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க எங்க வாக்களித்திருப்பார்கள்? நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு மேல விஜய்க்கும் அதிமுகவுக்கும் தொடர்ச்சியாக மோதல் போக்குதான். அவருடைய துப்பாக்கி படங்களா இருக்கட்டும், அவருடைய வேதாளம் இந்த இந்த படங்கள், அது பேர் என்ன, இந்த வேலாயுதம்னு ஒரு படம், அந்த மாதிரி படங்கள்லாம் தொடர்ச்சியாக வந்து செல்வி ஜெயலலிதா அவருடைய அரசால ஒடுக்கப்பட்டுச்சு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஜெயலலிதா அவர்களுக்கும் கருணாநிதி கருணாநிதியோட அவர் வந்து ஏற்கனவே காவலன் டயத்துல ஃபைட் வந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவை ஆதரித்தார். திரும்ப செல்வி ஜெயலலிதா அவருக்கு அவருக்கு முரண்பாடு வந்தாலும் அவர் நேரா போய் ரெண்டாயிரத்தி பதினாலுல Modi யை பார்த்துட்டார். அப்ப நீங்க வந்து அவருடைய அரசியல்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட அந்த அதிமுக எதிர்ப்புலேயே தான் அவர் டிராவல் ஆயிருக்காரு. நீங்க அப்படியே பேரலா வந்து அஜித் ரசிகர்கள் வந்து Tamil Nadu ல வந்து அதிமுகவோட அட்டாச் ஆகி செல்வி ஜெயலலிதாவோட அட்டாச் ஆகி தான் வந்திருக்காங்க. அப்படிதான் டிராவல் ஆகி நம்மளுடைய பொது புத்தியில இருந்து பாக்குறப்ப அப்படிதான் தெரியுது. அப்ப விஜய் வந்து இருபது சதவீதத்துக்கு மேலே போவார் என்றால் விஜய் வாங்கக்கூடிய வாக்குகள் வந்து பெரிய அளவுக்கு திமுகவை சேதப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சேதப்படுத்துச்சுன்னா ஒருவேளை திமுக வந்து இந்த நிலையை எய்தலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆயிரம் ரூபாய் இம்பாக்ட் இல்லைன்னு நான் பாக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்த இந்த ஆட்சியை காப்பாற்றக்கூடிய ஒரு பிரம்மாஸ்திரம்ங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. அதுல வந்து நிச்சயம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஃப்ரீ பஸ், ஆஹ் ஆயிரம் ரூபாய் பணம், அது வந்து பெருஞ்சாரரால் எதிர்க்கவும் படலாம், அது எதிர்க்கவும் படுது. ஆனால் ஆஹ் நீங்க வந்து இப்ப ரகசியமாக பெண்கள் வந்து அதுல என்ன நினைக்கிறாங்க, அவங்க இன்டர்னலா அதுல இவங்க என்ன நினைக்கிறாங்கிறது நமக்கு வந்து தெரியாது. அதற்கு வந்து அவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஃப்ரீ பஸ் நாங்க கேட்டோமா, நீ வந்து நான் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டனா அப்படிங்கிற குரல் எழுது. ஆனா அந்த குரலை நீங்க கவனிச்சீங்கன்னா அது வந்து இலவசம் வேண்டாங்கிற கான்செப்ட் இல்ல. அவங்க எல்லாம் எனக்கு விலைவாசி எல்லாம் ஏறிட்டு இதை யார் கேட்கறது அப்படிங்கிற ஒரு அந்த கடுப்புலதான் அவங்க அதை பேசுறாங்களே தவிர அது வேண்டாங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. அது மாதிரி ரேஷன் கடையை வந்து திமுக வந்து அந்த இலவச அரிசியெல்லாம் இன்னும் கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்காங்க. நிறைய அவங்க இப்ப போடுறது இல்ல, சரியா நடக்கிறது இல்லைங்க நிர்வாகம். ஆனா அந்த இலவச அரிசியில அவங்க கை வைக்காம ஒரு மாதிரி அதை அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. அதெல்லாம் வந்து நிச்சயமா அந்த அந்த ஒரு ஒரு வாக்கு வங்கியை அதிருப்தி அடைஞ்சு வெளில போகாம ஒரு வாக்கை ஹோல்டு பண்றதுக்கு அது எல்லாமே பயன்படும். ஆனால் விஜய் வந்து இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுப்பார் என்றால், அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக நிற்கும் என்றால், அவர்கள் வந்து அவங்களுக்குள்ள இந்த பரஸ்பர மோதல்கள்லாம் எதுவும் இல்லாம அந்த கூட்டணி நிலைத்து அந்த என்டிஏ ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னா, அதுலயும் தாண்டி விஜய் ஓட்டு எடுப்பார் அப்படின்னா நிச்சயமாக திமுக தோத்துரும், அது சந்தேகமே வேண்டாம்.
விஜய் அவர்களும் பாத்தீங்க அப்படின்னா தனித்து தான் போட்டியிட போறேன், அப்படி கூட்டணினாலும் அவருடைய தலைமையில தான் கூட்டணி, நான் தான் முதல்வர் அப்படிங்கிறதையும் சொல்றார். அதற்கான வாய்ப்பு இருக்கா? அந்த முதல் முறை இதுதான் முதல் தேர்தல்லயே அவர் போட்டி போட போறார். இந்த தேர்தல்லயே நான் வந்து முதல்வர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றதை மக்கள் வந்து ஏத்துக்குவாங்க.
இல்ல சார், அதெல்லாம் தமிழ் அதெல்லாம் சா- சாத்தியம் இல்லைன்னா அவருக்கும் உண்மையெல்லாம் தெரியும் சார். அது சும்மா ஒரு தன்னை வைத்துக் கொள்கிற இடம் தான். Tamil Nadu ல ஒரு எம்ஜிஆர் தான், அது முடிஞ்சு போச்சு. நீங்க ஆந்திராலே இன்னொரு என்டிஆர் இல்லைங்கிறது கண்ணுக்கு முன்னாடி ப்ரூவ் ஆயிடுச்சு. இனிமேட்டு தென்னிந்திய அரசியல்ல வந்து யாரு பவன் கல்யாண் ஆகிறது தான் புத்திசாலித்தனம். நான் ஒரு குறைவான தொகுதிகள் நின்னாலும் என்னோட ஸ்ட்ரைக் ரேட் அதிகமா இருக்கும், நான் வந்து ஒரு இவ்வளவு தொகுதியிலே ஒரு டெப்டி சிஎம் ஆயிருவேங்கிறது தான் புத்திசாலித்தனமான நகர்வு. பவன் கல்யாணுக்கு பின்னால ஒரு பெரிய சமூகம் இருந்துச்சு. அவர் வந்து காப்பு சமூகத்தை சேர்ந்தவர், கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல ஆந்திரால இருக்காங்க. அவர் வந்து தனக்கு பின்னாடியே சாதிய செல்வாக்கு, தனக்கு பின்னால் இருக்கக்கூடிய சினிமா பின்புலம் எல்லாத்தையும் சேர்த்து அவராலே அவ்வளவுதான் பவர் கொடுக்க முடிஞ்சுச்சு. விஜய் வந்து நான் ரொம்ப விஜயை குறைத்து மதிப்பு இல்லை, ஆனால் வந்து விஜய் ஒரு போர்ஸா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் என்டிஏ கூட்டணி உறுதியாகி ஒரு தெளிவான நான் சொல்ற போல அது வந்து கூர்மையாக அது பலப்படுத்தி தனக்குள் பரஸ்பரமாக ஒரு அணுக்கத்துக்குள் போய்விட்டது என்றால் திமுக கூட்டணி உடையாமல் அது கண்டினியூ பண்ணுது அப்படின்னு அப்படிங்கிற பட்சத்துல விஜய் வந்து தன்னுடைய இடத்தை வந்து அவர் நினைக்கிற இடத்தை விட மிக கேவலமாக தோற்கதான் வாய்ப்பு இருக்கு. அவர் நிக்கிற இடத்துல ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குமா என்னங்கிறது டவுட் தான் எனக்கு. ஆனால் ஆஹ் இந்த கூட்டணிகளுக்குள் சலசலப்பு, கூட்டணிகள் பரஸ்பரமாக இணங்கவில்லை, இந்த கூட்டணிகள் வந்து மாறுபட்ட பார்வை இருக்கிறது, ஒருத்தரை ஒருத்தர் வந்து தோக்கடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு, அப்படிலாம் இருக்கு அப்படின்னா விஜய் வந்து ஒரு போர்ஸா மாறுவார். அந்த அந்த அதிருப்தியாளர்கள் வந்து விஜய்க்கு தான் போடுவாங்க. ஒரு இடத்துல வந்து எனக்கு திமுக மாவட்ட செயலாளர் இங்க பிடிக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு திமுக வாக்கு விஜய்க்கு போகும். எனக்கு இங்க அதிமுக கூட்டணி பிடிக்கலன்னு நினைக்கக்கூடிய ஒரு பாஜக வாக்கு விஜய்க்கு போகும். எனக்கு இங்க பாஜக கூட்டணி இப்படி வந்து அந்த கூட்டணிகளுக்கு இருக்கக்கூடிய பரஸ்பர வேறுபாடுகளும் இணக்கமின்மையும் விஜயை வாழ வைக்கலாம், அவ்வளவுதானே தவிர அது கூட அவர் ஓட்டு சதவீதங்கள் அதிகம் வாங்குவாரே தவிர அவர் வெற்றிக்கு அணுக்கமாக எந்த தொகுதியிலும் நெருங்க முடியாது. ஆனால் விஜய் ஒரு கூட்டணிக்குள் வந்தால் விஜய் வந்து இதே திமுகவை தோற்கடிக்கிறதா நோக்கம்னு சொல்லி அவர் சீமான் வராம விஜய் வந்தா கூட இந்த கூட்டணி பலமா தான் இருக்கும். விஜயோட இடம் வந்து இன்னும் பெரிதாக பேசப்படும். அது எப்படி பேசப்படும்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு விஜயகாந்த், ஆஹ் தொண்ணூத்தி ஆறு ரஜினிகாந்த், ஆஹ் நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ராஜாஜி, இவங்க மூணு பேரும் ஈக்குவலண்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பிடல நான். ஆனா இவங்க மூணு பேரும் மாற்றத்துக்கு ஏதோ ஒரு வகையில உழைச்சவங்க. ஒரு தேர்தல் மாற்றத்துக்கு ஒரு பெரிய அரசு இதை ஒரு ஒரு பெரிய ஆலமரத்தை வீழ்த்துவதற்கு பயன்பட்டார்கள். இந்த மூணு பேருக்கும் ஈக்குவலா விஜய்னா கூட இல்ல. ஆனால் இந்த மூணு பேருக்கும் கிடைக்காத புகழ் ஒருவேளை விஜய்க்கு கிடைக்கலாம். அதை செஞ்சாருன்னா இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்து அவர் Tamil Nadu முழுக்க பிரச்சாரம் பண்ணி இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவத வேலையை செஞ்சாரு அப்படின்னா அவருக்கு உறுதியாக இந்த மூன்று பேருக்கும் கிடைத்ததை விட பெரிய மரியாதை தமிழக அரசியல்ல வரலாற்றுல கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுல சந்தேகமே இல்லை.
இல்ல, இவர்களுடைய நோக்கம் வந்து இப்ப நடக்கக்கூடிய இந்த ஆட்சி தீய சக்திய வந்து அகற்றணும் அப்படின்னா அவங்க எல்லாரும் கூட்டணியில வருவாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறது
அவ்வளவுதான். இப்ப நீங்க சொன்னது வந்து அதுதான் பாயிண்ட். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கம் இவங்க எல்லாருக்குள்ளயும் உண்மையிலே இருக்காங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க வேண்டிய அரசியல் எதிர்காலத்துல.
இல்ல. ஏன்னா அப்படி இல்ல, தனித்து தனித்து போட்டியிட்டாங்க அப்படின்னா திமுகவினுடைய வெற்றிக்கு இவங்களே வந்து வழிவகை செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்றதான அர்த்தம்.
முன்பை விட திமுக வந்து அது நிறைய ஓட்டுகள்ல ஒரு பெரிய தன்னுடைய ஆளுமையை செலுத்தி வச்சிருக்கு. இன்னைக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் ஒருங்கிணைஞ்சிருக்குது. இன்னைக்கு நிறைய திமுகவுக்கு சாதகமான சூழல் இருக்கு. அப்ப அந்த வாக்குகளை பிரிக்கிற போது எல்லாருமே சிதறடிக்கிற போது ஒரு வலிமையான எதிராப்புல தலைவர் இல்லாத போது, ஒரு ஜெயலலிதா ஒரு வலிமையான தலைமை இல்லாத போது அந்த வாக்குகள் வந்து இன்னுமே லீடர்ஷிப்போட இதை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த வாக்குகள் சிதறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நிச்சயமாக திமுகவுக்கு வந்து இன்னொரு இன்னொரு ஆட்சியை கொடுத்துரும்.
நிச்சயமா. அதாவது உண்மையிலேயே வந்து தமிழக அரசியலுக்கு வரணும், மாற்றத்தை கொண்டு வரணும் நினைக்கக்கூடிய தலைவர்கள் வந்து ஒரு பவன் கல்யாண் மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கும் நல்லது, தமிழகத்துக்கும் நல்லது.
தமிழகத்துக்கு
நிறைய கேள்விகள் பொறுமையா ரொம்ப தெளிவான உங்களுடைய பாணியில பதில் சொல்லியிருக்கிறீங்க. மீண்டும் நம்ம வந்து சந்திப்போம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.